ஒரு ஜாதகத்தில் ஒரு குழந்தையோ இல்லை ஒரு நபரோ மிகவும் புத்திசாலியாக இருக்கக்கூடிய யோகம் அப்படிங்கிறது உண்டு. இந்த புத்திசாலியாக இருக்கணும்னா அவர்களுக்கு யோகம் எப்படி இருக்கும் அப்படின்னாக்கா, சனி பகவான் துலாம் ராசியிலேயோ அல்லது மகர ராசியிலேயோ கும்ப ராசியிலேயோ இருந்து, அல்லது சனி பகவான் 1 4 7 10 அப்படிங்கிற கேந்திரத்தில் இருக்கிறது அப்படிங்கிறது அந்த சம்பந்தப்பட்ட ஜாதகர் மிகவும் புத்திசாலியாக இருக்கக்கூடிய அமைப்பு அப்படிங்கிறது உண்டு. ஒரு உதாரணத்துக்கு கடக லக்னத்தில் பிறந்தவர்களுக்கு சனி பகவான் மகர ராசியில் ஆட்சியாக இருக்கிறது, அல்லது சனி பகவான் துலாம் ராசியில் உச்சமாக இருக்கிறது, இதெல்லாம் அந்த குழந்தை மிகவும் அதி புத்திசாலியாக வளரக்கூடிய வாய்ப்பு அப்படிங்கிறது உண்டு. அதே மாதிரி 12 லக்னங்களுக்கும் இந்த அமைப்பில் ஒவ்வொரு இடத்துல கிரகங்கள் இருந்தால் நல்ல புத்திசாலியாக வரக்கூடிய அமைப்புங்கிறது உண்டு. குரு பகவான் ஆட்சி உச்சம் சிறப்பான பலன்களை தரும்.